இந்த ஒன்றரை மணி நேரத்துல உங்ககிட்ட இருந்து என்னென்ன நெகட்டிவ் போச்சோ அது நாளைக்கு இல்ல, நாளைக்கு அது இல்லைங்கிறதுனால வேற பதிவுகள் போகும். அத நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகலாம். அந்த தியானம் ஏன் பண்ண வரலைன்னா அந்த தியானம் பண்ற நேரத்துல உள்ள உள்ள அழுக்கு தான் வருது. நாம் ஒரு பய உணர்வோட உள்ள ஆளுகள்னா அந்த பய உணர்வை போக்குறதுக்கு ஆஸ்வன் போட்டார் தான். அதே மாதிரி நம்ம ஒரு போஸ்ட்போன் பண்ணக்கூடிய கேரக்டர் உள்ள ஆளுன்னா இன்னைக்கு வேலையை செய்யறது நாளைக்கு செஞ்சுக்குவோம்னு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்க ஆளுன்னா லாஸ்ட் போட்டார் தான் மனம் நிகழ்காலத்துக்கு வரும். அதனால அந்தந்த குணாதிசயத்துக்கு அந்த மருந்தை போட்டுட்டா தியானம் வேகமா வரும். தோசை ஊத்திக்கிட்டு என்ன பிள்ளை சாப்பிட வரலையே எங்க போயிட்டான் அப்படின்னு தேட மாட்டாங்க. தான் மூச்சை தான் கவனிப்பாங்க. குளிக்க போயில தான் மூச்சை மாத்திரம் கவனிப்பாங்க. குளிக்க போயில கண்டதை நினைச்சா தானே கதவை பூட்டணுமா இல்ல யாரும் எட்டி பாக்குறானா இல்ல யாரும் கேமரா வச்சிருக்காங்கன்னு யோசிக்க போறோம். உங்க மூச்சை கவனிச்சுட்டு தான். சோ நமது மூச்சை இருபத்தி நாலு மணி நேரமும் கவனிப்பதுக்கு பேர் தான் தியானம்.
ஐயா, ஒரு ஒரு மேடம் ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
சொல்லு.
அவங்களுக்கு வந்துட்டு நாற்பது வயசு ஆகுது. நிறைய சேலஞ்சஸ் லைஃப்ல இருக்கு.
நிறைய
சேலஞ்சஸ் இருக்கு லைஃப்ல வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. மெடிடேஷன் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் தான் என்னால உட்கார முடியுது. ஆனா டீப்பா என்னால மெடிடேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஐயா.
மெடிடேஷன் பண்றதுங்கிறது ஒரு பெரிய ஹை டெக்னிக்லாம் இல்லை. நம்ம தியானம் பண்ண உட்காரையிலே பண்ண விடலைனாலே அந்த பண்ணாம நம்ம தடுக்கிறதே நம்மகிட்ட உள்ள பதிவான பதிவுகள் வெளியே போறது. ஆஹ் அதனால இப்ப தூக்கம் வரல தூக்கம் வரலன்னே நான் உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்னா எப்படி தூங்க போறேன்? பட்ல படுத்தா தூக்கம் வருது, அவ்வளவுதான். ஆஹ் எனக்கு தூக்கமே வரல எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு உட்கார்ந்துகிட்டே இருந்தோம்னா எப்ப தூங்க போறோம்? இப்ப இங்க இருந்து அமெரிக்காவுக்கு எப்படி போறது எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்து இருந்தா போக முடியாது. இங்க இருந்து கோயில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எப்படி போறது எப்படி போறதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா போக முடியாது. மீனாட்சி அம்மன் கோயில் அஞ்சு கிலோமீட்டர், முதல் ஒரு அடி எடுத்து வைங்க, அரை மீட்டர் கவர் ஆயிருது. அப்படி நூறு அரை மீட்டர் போனா மீனாட்சி அம்மன் கோயில் போயிடுவோம், அவ்வளவுதான். அஞ்சு கிலோமீட்டர் போறதுக்கு எப்படி போறது எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டா முதல்ல காலை தூக்கி வச்சாதான் புரியுதா? என் வீட்டுல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் ரெண்டு கிலோமீட்டரு, ரெண்டு கிலோமீட்டர் போகணுமே, ரெண்டு கிலோமீட்டர் போகுமே, யாராவது ஓசியா பஸ்ல கூட்டு போவாங்களா, யாராவது ஒரு ஸ்கூட்டர் காமிப்பான்னு கையை காட்டிக்கிட்டே நிக்கிறத விட ஒவ்வொரு அடியா வச்சா இங்க கையை காட்டிக்கிற இருக்கிற நேரத்துல போயிடுவோம். இந்த உண்மையை நம்ம என்ன புரியல. அதே மாதிரி தியானம் பண்ணா எனக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல வர மாட்டேங்குது, ஒன்றரை மணி ஒன்றரை மணி நேரம் பண்ணுங்க, நாளைக்கு ரெண்டு நிமிஷம் கூடும்.
இந்த ஒன்றரை மணி நேரத்துல உங்ககிட்ட இருந்து என்னென்ன நெகட்டிவ் போச்சோ அது நாளைக்கு இல்லை, நாளைக்கு அது இல்லைங்கிறதுனால வேற பதிவுகள் போகும். அத நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகும். அந்த தியானம் ஏன் பண்ண வரலைன்னா அந்த தியானம் பண்ற நேரத்துல உள்ள உள்ள அழுக்கு தான் வருது. ஒரு ஒரு ஏதோ ஒண்ணு ஒரு ஐம்பது குச்சி இருக்கு, இந்த ஐம்பது குச்சியை உடைக்கணும், ஒன்ன கட்டிட்டு உடைக்க முடியல. கட்டை வந்துட்டு ஒன்னே உடைச்சு உடைச்சு வச்சா பத்து நிமிஷத்துல உடைச்சிட்டு போகுது. அதனால கட்டை உடைக்க முடியல, கட்டை உடைக்க முடியல ஏன் வளைச்சிக்கிட்டே இருக்கிய, தியானம் பண்ண முடியல தியானம் பண்ண முடியல நினைச்சுக்கிட்டே இருக்கிய. செய்ய அஞ்சு நிமிஷத்துல உடம்பு மாறினாலும் கவலை இல்லை. நாளைக்கு ஆறு நிமிஷம் ஆகும், ஆறு நிமிஷம் கழிச்சு அடுத்த நாள் ஏழு நிமிஷம் ஆகும். வேற ஒண்ணுமே இல்லை. தியானம் ஏன் வரவில்லை என்றால் தியானம் பண்ண ஆரம்பிக்கையில உங்ககிட்ட உள்ள ஒரு வீட்டு வாசல்ல குப்பை இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அது ஒரு பதினஞ்சு நாளா பல வீட்டுக்காரங்க அல்லது நம்மளே போட்டது, நம்ம வெளியூர் போயிட்டா சேர்ந்து போச்சுன்னு வச்சுக்கிருவோம். அதை எப்படி எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட பதினஞ்சு நாள் குப்பை எப்படி எடுக்கிறது அப்படின்னு வச்சிருந்தா பதினாறாம் நாள் குப்பை அடுத்த நாள் விழுக போகுது. அடுத்த நாளும் இவ்வளவு குப்பை அள்ளுறதுன்னு நினைச்சா பதினேழாவது நாள் குப்பையை விழுக போகுது. அதுக்கு பதிலா பதினஞ்சாம் நாளே பதினஞ்சு நாள் குப்பையை அள்ள வேணாம், ரெண்டு நாள் குப்பையை அள்ளையே கொண்டு போய் கொட்டுங்க, பதினாலு நாள் ஆயிரும். நாளைக்கு மறுபடியும் பதினஞ்சாம் நாள், நாளைக்கு எடுங்க பதிமூணு நாள் ஆயிரும். ரெண்டு நாள் குப்பையை வெளியே கொண்டு போய் கொடுங்க. நாளை கழிச்சு பதிமூணாம் நாள் குப்பை வரைக்கும் போயிருக்கு, அடுத்த நாள் சேர்ந்து பதினாலு ஆயிரும், அன்னைக்கு எடுக்க பன்னெண்டாயிரம். இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்ல. இதுதான் தியானம். நமக்குள்ள சேர்ந்த அழுக்கு வெளியே போகுது. நாளைக்கு கூட ரெண்டு நிமிஷம் கிடைக்கும் தியானம் பண்ண, நாளைக்கு கூட ரெண்டு நிமிஷம் கிடைக்கும். அதனால எனக்கு ஒன்றரை மணி நேரத்துல மேல பண்ண முடியல, ஒன்றரை மணி நேரத்துல பண்ண முடியலன்னு யோசிக்காதீங்க. அந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் குப்பை தொட்டி வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு குப்பை இன்னும் கொஞ்சம் வெளியே போனா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இவ்வளவுதான். என் வீட்டு வாசல்ல பதினஞ்சு நாள் குப்பை இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தால் நாளைக்கு பதினாறாம் நாள் குப்பை தான் விழுக போகுது. பதினஞ்சு நாளா குப்பை இல்லை, பதினஞ்சாம் நாள் குப்பையும் பதினாலாம் நாள் குப்பையும் மாத்திரம் வெளியே தூக்கி போட்டுட்டீங்கன்னா இப்ப பதிமூணு நாள் குப்பை தான் இருக்கு. நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துடும் பதினாலு. நாளைக்கு ரெண்டு நாள் குப்பையை கொண்டு விடுங்க பதினெண்டாயிரம், அன்னைக்கு சேர்ந்துடும் அது பதிமூணு. நாளை கழிச்சு கொண்டு விடுங்க பன்னெண்டாயிரம். இப்படியே ஒரு பத்து நாளையில குப்பை இருக்காது. அந்த மாதிரி தியானம் பண்ணையில வேற நினைவுகள் வருதுன்னா குப்பை தொட்டி வெளியேறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை யோசிக்க வேண்டாம்.
நன்றிங்க ஐயா.
அவ்வளவு பதிவுகள் வெளியே போகுது.
ஐயா ஐயா ஒருவேளை டீப் மெடிடேஷன் போறதுக்கு ஏதாவது மலர் மருத்துவத்துல இருக்கு அப்படின்னா நீங்க எதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க ஐயா?
நார்மலா மனதை அமைதிப்படுத்துறதுக்கு அவருடைய முப்பத்தி ரெண்டு மருந்துல ஏதாவது இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. மை நம்ம டவுன்ல ரோஸ் ஃபிளவர் இருக்குல்ல, எட்வர்ட் ரோஸ், அதை போட்டா அது மனதை அமைதிப்படுத்தும், தியானம் நல்லா வரும். அது போக அவருடைய மருந்தை எடுக்கணும்னா நான் பொறாமை உணர்வு உள்ள ஆளுன்னா பொனா பொறாமை உணர்வை சர்ப்ரஸ் பண்ணதான் எல்லாம் போகும், ஹாலிய போடணும்.
<laughs>
நம்ம சர்வாதிகார குணம் உள்ள ஆள்னா சர்வாதிகார குணத்துக்குள்ள ஒயினை போட்டாதான். நாம் ஒரு பய உணர்வோடு உள்ள ஆளுகள்னா அந்த பய உணர்வை போக்குறதுக்கு ஆஸ்மன் போட்டாதான். அதே மாதிரி நம்ம ஒரு போஸ்ட்போன் பண்ணக்கூடிய கேரக்டர் உள்ள ஆளுன்னா இன்னைக்கு வேலையை செய்யறத நாளைக்கு செஞ்சுக்கிறோம்னு போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்காளுன்னா லார்ஜ் போட்டா தான் மனம் நிகழ்காலத்துக்கு வரும். அதனால அந்தந்த குணாதிசயத்துக்கு அந்த மருந்தை போட்டுட்டா தியானம் வேகமா வந்துடும். ஆனா கரெக்டா மருந்தை போட்டா தியானம் பண்ண வேணாம், அவன் நிகழ்காலத்துல வாழ்ந்து. உண்மையதான்.
சூப்பர் ஐயா.
கரெக்டான மருந்து போட்டுட்டால் அதுக்கப்புறம் அந்த தான் நிகழ்காலத்திலே வாழ போறாரு. புத்தர் சொன்ன நிகழ்காலத்தில் வாழ்வதுதான் தியானம். அதாவது புத்தருடைய ஃபாலோயர்ஸ்ல வந்த ஜென் துறவிகள், ஜென் மெடிடேஷன் பேரு. அவருடைய ஃபாலோயர்ஸ்ல பைய பைய ஒவ்வொரு படியா மேல போய் ஞானத்துக்கு வந்த துறவிகளுக்கு பேரு ஜென் துறவிகள்னு பேரு. அந்த ஜென் துறவிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மெடிடேட் பண்ணி பண்ணி பழகிட்டால் அதுக்கப்புறம் அவங்க வீடை கூட்டையில மூச்சை தான் கவனிச்சுட்டே இருப்பாங்க. தோசை ஊத்தையில தோசை ஊத்திக்கிட்டு என்ன புள்ள சாப்பிட வரலையே எங்க போயிட்டாங்க அப்படின்னு தேட மாட்டாங்க. தான் மூச்சை தான் கவனிப்பாங்க. குளிக்க போயில தான் மூச்சை மாத்திரம் கவனிப்பாங்க. குளிக்க போயில கண்டதை நினைச்சா தானே கதவை பூட்டணுமா இல்ல யாரையும் எட்டி பாக்குறானா இல்ல யாரும் கேமரா வச்சிருக்காங்கன்னு யோசிக்க போறோம். உங்க மூச்சை கவனிச்சிருந்தா என்ன? சோ நமது மூச்சை இருபத்தி நாலு மணி நேரமும் கவனிப்பதுக்கு பேர் தான் தியானம். அதை ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கதான் இல்லை. அப்படியே பழகிட்டோம்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிக்கிட்டு இருக்கையிலேயும் உங்க மூச்சை தான் கவனிக்கிறீங்க, படுத்திருக்கையிலேயும் உங்க மூச்சை தான் கவனிக்கிறீங்க. கவனிக்கிறது பழக்கமாயிரும். நீங்க நினைக்கிற மாதிரி காலையில ஒரு அரை மணி நேரம் ஈவினிங் அரை மணி நேரம் தியானம் பண்ண உடனே முடிஞ்சது இல்லை. அந்த அப்படியே தியானம் பண்ணி பழகிட்டீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் உங்க மூச்சையை கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பேர் தான் தியானம். நீங்க நினைக்கிற மாதிரி தியானத்துக்குன்னு ஒரு உட்காரணம்ங்கிறது இல்ல. அதைத்தான் ஜென் மெடிடேஷன் சொல்றாங்க. புரியுதா? அப்படியே நீங்க பழக ஆரம்பிச்சிருங்க.
புரியுது.
அந்த கெட்ட குப்பையில் போக ஆரம்பிச்ச உடனே திருப்பி திருப்பி நம்மளையே நினைப்போம். நாம் ஊர் பேரு ஜக்கி வாசுதேவன் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, ஒவ்வொருடைய மனிதனும் மனிதனுடைய இதயமும் ஊரோட குப்பை தொட்டி. ஊர்ல உள்ள குப்பை பூரா நம்ம சுமந்துக்கிட்டு ரம்னு இருக்காரு. அரசியல் வேற அதை பண்ணிட்டான், ரோடை இவன் போடல, அவன் லஞ்சம் வாங்கிட்டான், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போனது புருஷனோட சண்டையை போட்டு வந்துருச்சுன்னு அதுகளை நினைச்சு நினைச்சு நம்ம இதயத்தை நிறைச்சு வச்சிருக்கோங்கிறது தான் ஒவ்வொருவனுடைய இதயமும் சமுதாயத்தின் குப்பை தொட்டின்னு இருக்காரு. அந்த குப்பை தொட்டி எப்ப வெளியே போகும்னா மெடிடேட் பண்ணி பழக பழக நாம் அடுத்ததை நினைக்காம நம்ம வேலையையும் நம்ம மூச்சை மாத்திரம் கவனிக்கும். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி தியானம் பண்றதுங்கிறது ஒரு அரை மணி நேரம் பண்றதுக்கு பேர் தியானம் அல்ல. அந்த பழக்கத்துக்கு வந்துட்டா இருபத்தி நாலு மணி நேரமும் தியான நிலையிலே இருக்கும் அப்படிங்கிறதா தியானம்.
ஐயா
எதிர்மறை எண்ணங்கள்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
நான் வண்டலூர்ல இருந்து பேசுறேங்க ஐயா. நான் வந்து ரெண்டு மாசமா மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
ஆ. ஆ.
எனக்கு வந்து ரொம்ப நாளாவே முடி கொட்டுற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு ஐயா. அது எதனாலன்னே என்னால கண்டுபிடிக்க முடியலங்க ஐயா. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க ஐயா.
இவ்வளவு நாள் கிளாஸை கவனிச்சிட்டோம். உடல் உபாதைகளை கேட்கறது தவறு, அதை யாரும் சரி பண்ண முடியாது. நம்ம மன இறுக்கம் போனா தான் நிற்கும். இந்த உடம்புல முடி கொட்டுறதோ, ஹார்ட் அட்டாக்கோ, ஹார்ட்ல ஓட்ட விழுகிறதோ அதோடைய தவறு இல்லை. காலில் வெள்ளை விழுகிறதோ, மூட்டு வலிக்கிறதோ மூட்டோடைய தவறு இல்லை. நம்ம எதிர்மறை எண்ணங்களோடு இருக்க உங்க எதிர்மறை எண்ணம் தெரியாம உங்க உங்க முடிய போய் எப்படி நிறுத்துறதுன்னு என்னாலே சொல்ல முடியாது. இவ்வளவு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிருந்தீங்களே, டாக்டர் பாச் சொன்ன உடல் வியாதி உடம்பில் இல்லை, உங்கள் ஆன்மாவில் மன இறுக்கம் வியாதி. அந்த மன இறுக்கம் நீங்க நிறுத்தாத வரைக்கும் முடி கொட்டுறதை யாராலும் நிறுத்த முடியாது. அந்த மன இறுக்கம் என்னன்னு சொல்லி கேளுங்க. எனக்கு அடுத்த ஆள்கிட்ட பேச பயமா இருக்குன்னு கேளுங்க. ஆஹ் இவன் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மருந்து சொல்றேன், எடுத்துக்கலாம் டக்கு டக்குன்னு கோவம் வருதுன்னு சொல்லுங்க. பொறுமையின்மைக்கு மருந்து சொல்றேன். முடி கொட்டுறதுக்குன்னு மருந்தை தேடாதீங்க, யாராலையும் சொல்ல முடியாது, யாராலையும் நிறுத்தவும் முடியாது. உங்க மன இறுக்கத்தினால நீங்க சுவாசிக்கிற பிராணவாயு விரயமாகிறதா உங்க முடி கொட்டு, உங்க கண்ணு பார்வை தெரியாம போகுது, மஞ்சக்காமலை வருது, மூட்டு வலி வருது.
ம்.
நீங்க என்ன வந்து பிசிக்கல் ஒர்க்குக்கு போய் பிசிக்கல் டிசபிலிட்டிக்கு போய் போய் தேடி பிரயோஜனமே இல்லை. உங்க மென்டல் ஆட்டிடியூட மாத்தணும். உடனே முடி கொட்டுறதுக்கு நீங்க போய் அயனை வாங்கி சாப்பிடுங்கன்னு அயனை உடம்பு அப்சார்ப் பண்ணணும்ல. அப்சார்ப் பண்ற அளவுக்கு நம்ம உடம்புல ஆக்சிஜன் இல்லை இல்ல. அதை அப்சார்ப் பண்றதுக்கு அயனை போட்டாவா பெருச்சம்பளம் சாப்பிட்டாவா முடி நிற்கும் போது இல்ல. நீங்க குப்பையை சாப்பிட்டாலோ, நல்ல உணவு இல்லாத ஒரு விஷத்தன்மையான உணவை சாப்பிட்டாலோ அதையும் செமிக்க வைக்கிற ஆற்றல் நமது நல்ல எண்ணங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த நல்ல எண்ணம்னா பிராணவாயு. கெட்ட எண்ணம்ங்கிறது கோபம், கவலை, பொறாம, பயம். இந்த எண்ணம் தெரியாம முடிய போய் தேடி நீங்க இவ்வளவு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணாலுமே ஏதோ ஒரு இதை அட்டன் பண்றோம். அந்த ஸ்கூல் வாத்தியாரு பையனுக்கு பாடம் நடத்திக்கிட்டே இருந்தாராம்.
ம்.
இவன் ஒரு எலி பொந்துக்குள்ள போறதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான் கிளாஸ் ரூம்ல. என்னடா எல்லாம் புரிஞ்சிருச்சா, எல்லாம் உள்ள போயிருச்சான்னு கேட்டாராம். எல்லாம் உள்ள போயிருச்சு, வால் மாத்திரம் உள்ள போயிருச்சு. பாடத்தை கவனிக்கலன்னு அர்த்தம். இப்ப நீங்க உங்க முடிவெட்டுறது கேட்டாலே இவ்வளவு நாள் கிளாஸே நீங்க உணர்வுபூர்வமா கவனிக்கல, இதே பொழுதுமா உட்காந்து கேட்டு இருக்க மாதிரி தான். மனித எண்ணங்களை தவிர கெட்ட எண்ணம் போகாத வரைக்கும் எந்த உடல் உபாதையும் வெளியே போகாது. ஆஹ் இப்ப நீங்க உங்களுடைய குணத்தை சொல்லல, என்னால மருந்து சொல்ல வாய்ப்புகள் இல்லை. ஆஹ் நான் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு வைங்க, பொய் சொல்றேன், திருடுறேன் அப்படின்னு எனக்கு தெரியும்.
சரிங்க ஐயா. ம்.
ஆனா எங்க அம்மாவே பொய் சொல்ற பொம்பளை, திருடுற பொம்பளைன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பதிவாயிருச்சுன்னா திருட என் குணமாயிருது, அது வெளியில எனக்கு தெரியுறது இல்லை. எதையெல்லாம் நான் பழகுனோ அது எனக்கு தெரியும். எதெல்லாம் பரம்பரையா வாங்கிட்டு வந்திருக்கணும் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறத கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் தான்.
கோபப்படுற ஆளா இருப்பான், அது அவங்க அம்மா கோபப்படுறதா கோபமே அவனுக்கு குணமாயிடுச்சு. நம்ம அப்படித்தானே சொல்றோம். அவன் எப்ப பார்த்தாலும் இப்படி இப்படி சொல்ற குணம் உள்ளவன் சொல்றோம். அடுத்த ஆள்கிட்ட குறை சொல்ற குணம் உள்ளவன்கிறோம். அது குணமா தான் சொல்றோம். நம்ம பதிவான விஷயங்கள் நமக்கு குணமாயிடுச்சே தெரியல. அதை கண்டுபிடிக்கணும்னா நீங்க இந்த இதுல கேட்க வேணாம், மலர் மருத்துவத்துல கேட்டு உங்கள்கிட்ட பல கேள்விகள் கேட்டுதான் உங்க மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஐயா சூப்பர் ஐயா.
சரி.
ஆனா இந்த பதில் ரொம்ப பெரிய பதில் ஐயா. இன்னைக்கு வந்துட்டு அ கெட்டது செய்றாங்க, அவங்களுக்கு என்ன கெட்டது செய்றோம்னு தெரியவே தெரியாதா? பணத்துக்காக மத்தவங்கள ஏமாத்துறாங்களே, இது தப்புன்னு அவங்களுக்கு புரியாதா? நமக்கு பாவம்னு தெரியுறது அவங்களுக்கு பாவம்னு தெரியாதா? அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நெறைய கொஸ்டின் இருக்கும். இப்போ பதில் தெரியுதுங்க ஐயா. அவங்களுக்கு அது பாவம்னு தெரியாது. அது தப்புன்னு தெரியாது.
இதே அவன் குணமானவன்னா தப்புன்னு தெரியல.
தெரியல.
அப்படி பல பரம்பரையாகவும் பல பிறவிலையும் வாங்கிட்டு வந்த பதிவு தான் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட். நம்மளை அறியாம வெளியேற்றுறதுக்கு ஒண்ணு தியானம் பண்ணணும். அது நீங்களே உங்களை கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க வரல. மருந்தை தேடி பாக்குறியா? மருந்து எனக்கு உங்க குணாதிசயம் தெரிஞ்சாதான் கரெக்டா தெரிஞ்சால் பல கேள்விகள் கேட்போம். உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருக்கா? தம்பி தங்கச்சியை பார்த்தா சகிப்புத்தன்மை இல்லாம பொறாமையோட இருக்கீங்களா? அல்லது அஹ் ஸ்கூல்ல படிக்கையில வாத்தியார்ட்ட கேள்வி கேட்டா எதுவும் சொல்லிடுவாரோன்னு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கான்னு ரொம்ப தேடி ஒரு தேவையற்ற கேள்வியில கேட்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்ங்கிற மாதிரி இருக்கும். அந்த சம்மந்தத்தை உங்ககிட்ட இருந்து கண்டுபிடிச்சுதான் கண்டுபிடிக்கும். ஆஹ்.
சூப்பர் ஐயா. Thank you madam. Thank you.